சிந்துவெளி பண்பாட்டின் எழுத்து முறையை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வழிவகையை கண்டறியும் அமைப்பு அல்லது நபருக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்து சிந்துவெளி பண்பாட்டை கண்டுபிடித்து உலகிற்கு அறிவித்த சர் ஜான் மார்ஷல் சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அவர் சிந்துவெளி நாகரிகத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜான் ஹீபர்ட் மார்ஷல் உலகிற்கு அறிவித்தார். இது கடந்த காலம் குறித்த புரிதலை மாற்றியது என்றார். சிந்துவெளி நாகரிகம் தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் அமைந்துள்ளதாகவும் அதற்கு உற்ற துணையாய் இருந்த மார்சலுக்கு சிலை அமைத்து சிறப்பிப்பது தமிழக அரசுக்கு பெருமை என்றும் தெரிவித்தார். சிந்துவெளி பண்பாட்டின் எழுத்து முறையை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வழிவகையை கண்டறியும் அமைப்பு அல்லது நபருக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கப்படும் என்றார். மேலும் கல்வெட்டு ஆய்வாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இரண்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் எனவும் தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் பெயரில் ஆய்வு இருக்கை அமைக்க இரண்டு கோடியே ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் அப்போது தெரிவித்தார்.
சிந்துவெளியிலிருந்து இன்றைய அலங்காநல்லூர் வர காளைகள் இருக்கு. பழந்தமிழ் இலக்கியங்கள்ல ஏறு தழுவுதல் நிகழ்ந்ததுக்கான சான்றுகள் இருக்கு. காளையை தழுவிய அடக்கிறதுனால கொள்ளேறு தழுவுதல்னு வருது. சிந்துவெளி நாகரிகம் சார்ந்த ஒரு முத்திரையில காளை உருவமும் அதை அடக்க முயலும் வீரரை அந்த காளை தூக்கி வீசுறதும் இருக்கு. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா குதிரை முத்திரை சிந்துவெளியில இல்ல, வேத இலக்கியங்கள்ல பெருநகரங்களும் இல்ல, தாய் தெய்வ வழிபாடும் இல்லை. ஆனா இந்த ரெண்டும் சிந்துவெளியில இருக்கு, கீழடியிலும் இருக்கு. இதையெல்லாம் வச்சுதான் சங்ககால தமிழர்களின் மூதாதையர் இருந்த இடம்தான் சிந்துவெளின்னு நிறுவப்பட்டிருக்கு. சிந்துவெளி பற்றி ஜான் மார்ஷல் அவர்கள் தன்னுடைய கண்டுபிடிப்பை வெளியிட்டதுமே தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய விடுதலை நாளிதழில் அதை பற்றி கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார், பேசியும் இருக்கிறார். தந்தை பெரியாரை தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே சிந்துவெளி நகரத்தினுடைய அடையாளங்களை வெளிக்கொண்டு வந்த சர் ஜான் மார்ஷல் அவர்களுடைய சாதனைகளை பாராட்டி எழுதியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவை தமிழ் செம்மொழி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தின முத்தமிழ் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் செம்மொழி மாநாட்டு லட்சினையில குமரி குமரி வள்ளுவர் சில பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற குரல் வரியோடு சேர்த்து சிந்துவெளி முத்திரையும் பதிவிட்டார். அந்த மாநாட்டில் புகழ்பெற்ற அறிஞர்களான அஸ்கோ பர்பலோ, ஐராவதம் மகா மகாதேவன், ஆர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் சிந்துவெளி பண்பாட்டையும் தமிழ் பண்பாட்டையும் ஒருங்கிணைச்சு முக்கியத்துவம் வாய்ந்த ஆராய்ச்சி கட்டுரைகளை வாசிச்சாங்க. அந்த மரபின் வழிவந்த நம்ம திராவிட மாடல் அரசு சார்பில் இப்போ சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நினைவு பன்னாட்டு கருத்தரங்க நடத்துகிறோம். சிந்துவெளி வரி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் ஒரு வடிவியல் ஆய்வு என்ற நூலையும் இங்கே வெளியிட்டிருக்கிறேன். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஜான் மார்ஷல் அவர்கள் சிலைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். சிந்துவெளி பண்பாட்டை கண்டுபிடிச்சது மூலமா நம்ம வரலாற்றையும் பெருமையும் மீட்டவர் ஜான் மார்ஷல். அவரை சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசுக்கு பெருமை. சிந்துவெளி பண்பாடு பேசுகிற வரைக்கும் ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சிலை வச்சது திராவிட மாடல் அரசு என்ற பெருமையும் நிலைக்கும். அறிஞர் பெருமக்கள் நிறைஞ்ச வரலாற்று சிறப்புக்குரிய இந்த நிகழ்ச்சியில தமிழ் பண்பாட்டை பேணி பாதுகாப்பதுதான் தமிழ்நாடு அரசினுடைய தலையாய கடமைன்னு உலகுக்கு உணர்த்துகிற வகையில மூன்று முக்கியமான அறிவிப்புகளை மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் வெளியிட விரும்புகிறேன். செழித்து வளர்ந்த சிந்துவெளி பண்பாட்டின் எழுத்து முறையை இன்னும் நம்மால தெளிவா புரிஞ்சிக்க முடியல. நூறு ஆண்டுகளை கடந்தும் தீர்க்கப்படாத இந்த சிந்துவெளி புதிர் பத்தி உலகெங்கும் உள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள், பொறியியல் தமிழறிஞர்கள் மற்றும் கணினி வல்லுநர்கள் உட்பட பலரும் இன்றளவும் பெருமுயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சிகளை ஊக்கப்படுத்துகிற வகையில சிந்துவெளி புதிருக்கான உரிய விடையை கண்டுபிடிச்சு சிந்துவெளி எழுத்து முறையை தெளிவா புரிஞ்சிக்க உதவும் வழிவகையை தொல்லியல் அறிஞர்கள் ஏற்கும்படி வெளிக்கொணரும் நபர்கள் அல்லது அமைப்புக்கு ஒரு மில்லியன் அமெரிக்கன் டாலர் பரிசாக வழங்கப்படும் என்ற முத்தான முதல் அறிவிப்பு. சிந்துவெளி பண்பாடு குறித்து தொடர் ஆராய்ச்சிகளை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையுடன் இணைந்து ரோஜா முத்தையா நூலகத்தின் சிந்துவெளி ஆராய்ச்சி மையம் மேற்கொள்ளக்கூடிய வகையில தலை சிறந்த தொல்லியல் அறிஞர் ஐவாரதம் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் பெயர்ல ஒரு ஆய்வறிக்கை அமைக்க ரெண்டு கோடி ரூபாய் நல்கை வழங்கப்படும் என்பது இரண்டாவது அறிவிப்பு. தமிழ் பண்பாட்டின் தொன்மையை உலகமே தெரிஞ்சுக்கணும்னு ஓயாம உழைக்கிற தலை சிறந்த தொல்லியல் அறிஞர்கள் மட்டுமின்றி கல்வெட்டியல் ஆய்வாளர்கள், நாணயவியல் வல்லுநர்கள் ஆகியோரையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் இரண்டு அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும். இது மூன்றாவது அறிவிப்பு. இந்த மூன்று அறிவிப்புகளும் இந்த துறை ஆய்வுகளுக்கு வேகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன்.